பறை இசை நம்ம எல்லாருமே நமக்கு எல்லாருக்குமே தெரியாது பறை வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பட் ஆக்சுவலி எல்லா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட மதர் தான் பறை அண்ட் எழுச்சர் கேட்டாரு பறை எங்க வாசிப்போம் சோ அந்த காலத்துல கம்யூனிகேஷன் இருக்காது ஆஹ் இங்க இருந்து அந்த ஊருக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்ல முடியாது ஊர்ல வெள்ளம் வருது பறை அடிப்பாங்க ஏதாவது ஊர் மக்களுக்கு போய் சேர்க்கணும் பறை அடிப்பாங்க இல்ல ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் ஹாப்பி ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் என்ன கூட இருக்கட்டும் இருந்தாலும் திருவிழா ஒரு ஒரு அன்றாட வாழ்க்கையோட ஒரு அங்கம் தான் பறை அந்த பறையோடு ஒரு சின்ன அங்கமா நான் இருந்தேன் இட்ஸ் ஹியூஜ் ஆனர் அந்த ஆனரை உலகம் முழுக்க அப்படி ஒரு ஒரு இவ்வளவு நல்ல அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க அவங்க வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்கன்றது ஈவன் பிகர் ஆனர் அண்ட் நாங்க வந்து ஃபுல் டீம் தேங்க்யூ டு தி என்டையர் டீம் நான் ஒவ்வொருத்தவங்களோட பேர் சொல்லி இப்போ மறுபடியும் டைம் எடுக்க விரும்பல பட் மொத்த டீமுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் என் கூட ஒர்க் பண்ண இந்த டீமை சப்போர்ட் பண்ண வந்திருக்கிற ஆல் டிக்னிட்ரிஸ் ரொம்ப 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 தேங்க்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஆனர்டா ஃபீல் ஆகுது அண்ட் வேலு சார் நாங்க நீங்க என்ன சொல்றது தெரிஞ்ச சின்ன நாலேஜ்ல சொல்றேன் நீங்க நடுவில் ஒரு கண்டத்தாளம் எடுத்தீங்க லிட்டரா என் கண்ணுல தண்ணி வந்துருச்சுப்பா இப்படி அவர் வாசிக்கிறாரு அதோட ஒரு சின்ன விஷயம் நான் படத்துல வாசிச்சுட்டேனே பா அப்படி ஒரு மனசுல ஆயிடுச்சு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவ்வளவுதான் அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா என்னோட நிறைய படங்களுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இந்த படத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணீங்கன்றது எனக்கு தெரியும் ஸோ டிசம்பர் டுவெல்த்

அதாவது ஆதி கலை கொஞ்சம் யாருக்கும் கேட்டாரு இருக்காரு எழில் அவர்களுக்கும் நல்ல அற்புதமாக நீங்கள் அற்புதமாக நீங்கள் கற்றுக்கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு நன்றி அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம் நம்ம ஆசானவர்கள் பாருங்க அவங்க குழந்தையிலேயே ஆசான்னு பேர் வச்சுட்டாங்க ஆசானா ஒரு பெரிய வாத்தியாக அப்படி வேறொரு ஆசால் அவர்களுக்கும் மற்றும் இங்க வந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம் பாகியராஜ் சார் சொல்லும்போது போது அவ்வளவு அழகா எப்படி ஒரு ஒரு விஷயத்த அழகா ஸ்கிரீன் ப்ளே பண்ணி அழகா நம்மள வந்து சிரிக்க வச்சா ஆச்சரியப்பட வச்சா ஆனு ஆறு வாய்ப்பு அதனாலதான் பாகியராஜ் சார் இன்னும் வேர்ல்ட்லேயே இந்த நம்பர் ஒன் ஸ்கிரீன் பிளே சாதாரண விஷயம் அது அற்புதமான விஷயம் அதுவும் லியோனி நான் மறக்கவே முடியாது அவர் இல்லைன்னா எனக்கு இந்த பேரும் புகழுமே கிடைச்சிருக்காரு ஏன் நான் ஆரம்பத்தில் வந்து சில பாடல்கள் பண்ணும் போது அவரே ரொம்ப பரவி என்னை புகழாக்கி பெரிய ஆளாக்கி விட்டார் அது அவரை மலமல மல மலம் அது ஆக்சுவலிஸ்வர் போனாது மலமல மலர் பா படம் அவ்வளோவா சரியாக போகலை ஆரம்பத்தில் அந்த பாட்டு இட்டார் இல்லை பாட்டி அது பெரிய படமாக ஓடலை ஒரு நம்ம ஒரு தலைவர் அவர் என்ன சொல்லிட்டாரு தேவா நம்ம முருகனை போட்டு எப்படி கலைக்கிறாரு பாருங்கள் பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு படம் அரசனாவலாக திப்புச்சு அப்படி எல்லாருமே ஒரு ஒருத்தரை தாக்கும் பொழுது ஒருத்தர் மேலே போயிட்டு இருக்காங்க அது போல நியோனியர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் வணக்கல நன்றி அவ்வளோ அழகா சொன்னாரு இப்போ ப்ரோக்ராம் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்புறம் ஒரு ப்ரோக்ராம் நான் ரொம்ப சிரிச்சது வந்து ரெண்டக்க ரெண்டக்கன்னு ஒரு

சிவா அவர்களுக்கெல்லாம் முதல் படம் மாதிரி தெரியல இந்த ஆரியன் அவர்களுக்கு தெரியல அவங்க நடிக்கிறது நமக்கு லத்தம் கொதிக்குது அப்படி நடிக்கிறாங்க அதே போல நம்ம டைரக்டர் விஜய் சுமார் அவருக்கும் முதல் படம் இல்ல நான் படம் பார்த்தேன் அவருக்கு முதல் படம் இல்லை ஏதோ ஒரு இருபது முப்பது படம் பண்ணிட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது அதே போல அந்தமா கிளைமேக்ஸில் பின்னிட்டாங்க கிளைமேக்ஸ் பின்னுட்டாங்க அதே போல ஒவ்வொரு டெக்னீஷன் சொல்ல வேண்டிய குறைஞ்சி குமார் அவங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அவரு இந்த வேலை மட்டும் கேமரா மே வேலை மட்டும் பண்ணல எல்ல எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ்வளவு அழகா பண்ணுவார் நம்ம முரளி அவர்கள் ப்ரொடியூசர் இணை புரொடியூசர் தா முருகிதான ஒரு பெயர் உங்கள் பேர் தானா தராமல் விட மாட்டார் நம்மளும் அவளை கேட்க மாட்டோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருக்கிறேனே நான் அவ்வளோ பேமெண்ட் அளவுக்கு இங்கிறதை அவங்க எல்லாேருக்கும் தெரியும் அப்படி எனக்கு என்னென்ன வேணுமோ அப்படி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க சுதா ப்ரொடக்ஷன்ஸ் சுபா மேடம் அவர்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அழகாக ஏதோ ஒரு ஃபேன்ஸு வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க பறையை பத்தி மாண்டிய மிகப் பறை சுரேஷ் இணை தயாரிப்பாளர் நக்கீரன் கிட்ட யாருமே முதல் படத்துல அப்படி லிப்முமெண்ட்டே பண்ண முடியாது சாங்குக்கு முதல் நீங்க பாத்துக்கிட்ட முதல் ஆதி இசைவன் நடிச்ச பறையடா பாட்டு யாருமே அப்படி லிப்மெண்ட் பண்ண மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஆரியன் தம்பி

இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நினைக்கிறேன் எனக்கு வந்து ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல சபாநாயகர் போஸ்ட்ல என்னை உட்கார வச்சு என்னை நல்லா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க அது எதுக்குன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இருபத்தஞ்சு பேர் இங்கேருந்து நம்ம கிராமிய இசைக்கலைஞர்கள்லாம் அடிச்சுட்டு போயிட்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி மெல்பர்ன் அடிலைட் ஊருக்கள் போயிட்டு இங்க இருந்து இருபத்தி அஞ்சு வயது பேர் அரிசன் போயிட்டு அங்கிட்டு ஒரு மாசம் எல்லாருக்கும் நான் ஒரு தடவை நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணும்போது பறை பற இசை வச்சு அங்க இருக்கிற அடிலைட்ல இருக்கிற மேயர் ஒரு மேடம் அதே ட்ரெஸ்ட்ல வந்திருந்தாங்க மேயர் டிரஸ்லேயே ஒரு ரெண்டு எம்பி எல்லாரும் மேடைக்கு வந்து எங்க கிட்ட இருந்த அந்த பறையை அவங்க வாங்கி அப்படி ஒரு அந்த பறையிசை அவங்க அது பெரிய ஆச்சரியம் ஆடிட்டு ஆடினாங்க அது ரொம்ப பெருமை பெருமையான விஷயம் அதுக்காக ஆஸ்திரேலியா பார்லிமென்ட்ல எனக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க இது வந்து மூணு பாட்டு மகாலிங்கம் அவர்களும் திவாக்கர் அவர்களும் பாடி இருந்தாங்க முதல் சார் ரெண்டாவது சாங் வந்து ஆதித்யா அண்டு பிரியங்கா பாடியிருப்பாங்க மூணாவது பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு அது போடலை அதுதான் நான் பாடியிருந்த கானா பாட்டு இல்லை ஒரு ஒரு பேத்தாஸ் ஸ்பாட் ஒரு ஃபீலிங் அந்த பாட்டு நான் பாடியிருந்தேன் இப்படி ஒரு படத்துக்கு நான் இசையமைச்சது எனக்கே பெருமை எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா

இது வந்து ஒரு அந்தம் ஆயிடுச்சு எல்லா வருஷமும் இதை போடுவாங்க ஆயுத பூஜைக்கு சித்தரி மாதா இது கோவில்ல பண்ணா கோல வீடுமா ராஜகாளி அம்மன் நூத்தி எட்டு அம்மனை பற்றி ஒரு பாட்டு இதெல்லாம் நிரந்தரமான ஒரு பாடல்கள் நிரந்தரமான பாடல் கல்லடர் ராத்திரி முதல்ல முப்பத்தி நாலு வருஷம் அதான் ஆயுத பூஜைக்கு ஆட்டோக்காரர் ஆட்டோக்காரன் தான் எல்லா சுவாமி கோவில்லையும் திருவிழா கோல வீடுமா ராஜகாளி அம்மன் அந்த பாட்டு தான் அது போல ஆதி சிவன் அடிச்ச இசை குழுவினர்கள் அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு அர்த்தமாக பண்ணியிருக்கேன் அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு அர்த்தமாகவே ஆக்கணும் அதுதான் என்னுடைய என்னுடைய அது எயிம் எப்படின்னா ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உலகம் போயிட்டு எல்லாத்தையும் கற்று பற இசையை நான் கற்றுக் கொடுத்துட்டு வந்தேனோ அது போல இங்க இந்த பாட்டு அந்த அதை எல்லாரும் பாடணும் அது எல்லாரும் பற இசையை வாசிக்கணும் அதை மதிக்கணும் அது போல ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மேடை உங்களெல்லாம் பார்த்ததுலாம் ரொம்ப சந்தோஷம் எல்லாத்தையும் எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த படம் நல்லா ஓடும் அந்த அப்படி இருக்கும் படம் அவ்வளவுதான் மொத்தத்தில் எல்லாருக்கும் என்னுடைய வார்த்தைகளை தெரிவிச்சுக்கிட்டு நன்றி வணக்கம் முடிய முடியும் முக்கியமான ஒருத்தரை விட்டுட்ட அதெல்லாம் நான் கல்யாணம் இன்விடேஷன் கொடுக்கும்போது எல்லாருக்கும் கொடுப்போம் பக்கத்து விட்டுக்கார மாறுதும் அப்படி ஒரு முக்கியமான ஒரு கவிஞர் ஸ்னேகன் அவர்கள் அவர் தான் எழுதிச்சார் எல்லா பாட்டியும் நோட் பண்ணியிருக்கேன் ஸ்நேகன் பார்க்கல அப்படி எல்லா பாட்டும் கம்போசிங் அப்போது நம்ம விஜயகுமார் முரளியாளிதான் விஜயகுமார் முதலில் எல்லாம் அறுப்பாங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பள்ளிகளையும் போடுவார் அவ்வளோ அவ்வளோ அழகாக உணர்ச்சி நலமாக இருக்கிற அந்த வார்த்தைகள் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்கொண்டு பாட பாடியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடை வருகிறேன் நன்றி வணக்கம் ஒரு லைன் தான் பாட்டி டிசம்பர் டுவெல்த்து பட ரீஷ் விஜய் சுமக சுகுமார் அவருடைய ரசிகா சூப்பர் ஸ்டார் நீ மட்டும் இல்லப்பா கூட ரசிகர் தான் இந்த உலகமே அவருக்கு நிறைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க அவர் பர்த்டே அவருடைய பிறந்தநாள் இந்த படம் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா இது ஒரு சக்சஸ் படம் தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட்

கருமாறி காத்து நிப்பா காதல்ல சேர்த்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா மனசுக்குள்ள சும்மா விடும் காணம்மா கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா கருமாறி காத்து நிப்பா காதல் சேர்த்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா நன்றி நன்றி வணக்கம்